ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சபரிஸ் ட்ராவல் வேர்ல்ட் சேனலில் இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் சென்னை வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கிறோம். நான் உங்கள் சபரி, என் கூட நம்ம வீராவும் ஹன்சியும் வந்திருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு சுற்றி பார்ப்போம். பெரியவங்களுக்கு டிக்கெட் 200 ரூபா, சின்ன பசங்களுக்கு 50 ரூபா. கேமராவுக்கு வந்து 350 ரூபாவும், வீடியோ கேமராவாக இருந்தால் 750 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. உள்ளே வந்தோடனே செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ரொம்ப அந்த மரம்லாம் பார்க்கும்போது ரொம்ப இயற்கை அழகாக ரொம்ப அழகாக இருக்குது.
மாமா மாமா வாங்க, எல்லாம் அந்த வண்டியில போகலாம், நம்மளும் போகலாம்.
மாமா மாமா மங்கி பார்க்கணும் ஆசையாக இருக்கு, கூட்டு போங்க.
வீராவும் ஹன்சியும் ஆசைப்பட்டதுனால நம்ம போயிட்டு அந்த வண்டியோட ரேட் எவ்வளோன்னு கேட்கலான்னு போனோம். அங்கே கேட்டால் பெரியவங்களுக்கு வந்து 150 ரூபாவும் சின்ன பசங்களுக்கு 50 ரூபாவும் சொன்னாங்க. சரி, நாங்களும் டிக்கெட் வாங்கிட்டு இப்போ அந்த வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். நம்ம வண்டியில் வந்தோடனே அந்த அக்கா ஃபஸ்ட்டு ஸ்பாட்டில் நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம இப்போ வாங்க சுற்றி பார்க்கலாம் உள்ளே போயிட்டு.
மாமா மாமா அங்கே பாருங்க மயில், வாங்க கிட்ட போகலாம்.
ஒரு சிலர் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மாமா மாமா வெள்ளை மயில் அழகா இருக்கு மாமா, வீட்டில் போய் எடுத்துட்டு போய் வளர்க்கலாம் மாமா.
ஏ அன்சி, அதெல்லாம் வீட்டிலலாம் வளர்க்க முடியாது அன்சி. நம்ம இப்படி ஜூ வரும்போது சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான் அன்சி.
மாமா அஞ்சிக்கு போச்ச மங்கி செக்ஷன் வந்துட்டோம்.
ஐ ஜாலி மாமா, பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு வந்திருக்கோம் மாமா. நம்ம வா பட்டம்.
மாமா இங்க செடிலாம் அவ்வளோ அழகா இருக்கு.
மாமா மாமா அங்க பாருங்க ரெண்டு பட்டர்ஃப்ளை.
ஏ வா வா அஞ்சி, பட்டர்ஃப்ளை சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து பிடிக்கலாம்.
ஏ வீரா, நான் ஃபர்ஸ்ட் பிடிக்கிறேன். ஏ வீரா வீரா, ஏ வீரா அங்க பாரு மானு, வா போய் தள்ளலாம்.
மாமா அங்க பாருங்க எவ்வளோ பெரிய கொம்பு, அழகா இருக்குல்ல.
வீரா அங்க பாரு எவ்வளவு பெரிய மாடு பாரு.
அது பைசான் அன்சி.
வீரா அங்க பாரு வீரா, பச்சை பாம்பு.
அன்சி இங்க பாரு அன்சி, இகுவானா.
வீரா பெரிய ஓனா வீரா. ஆமா மாமா, என்ன மாமா பாம்பு இவ்வளோ தடிசா இருக்கு?
அன்சி அது மலை பாம்பு. மாமா மாமா வாங்க சீக்கிரம் போயிடலாம்.
பார்த்து வாங்க, பள்ளம் பள்ளம் பார்த்து வாங்க.
இதுதான் crocodile நினைக்கிறேன்.
இது உடும்பு வீரா.
வாயை பொழந்து
கண்ணு திறந்துருக்கு, எதுவுமே கண்ணு திறக்க முடியல.
வா, நான் வந்து கடி வா. ஹை ஹை.
இவர் வாய் திறந்துக்கிட்டு இருக்கு, அது தெரியல.
முதல்ல ஏய் வீரா, ஆமா எவ்வளவு அழகா இருக்கு வீரா. ஏய் வீரா, முதல்ல எப்படி வீரா தண்ணிக்குள்ள இருக்கு, மூச்சு எப்படி விடும்?
இது கங்கை நீர் முதல்ல இருந்துச்சு, தண்ணி உள்ளே தான் மூச்சு விடும். மேலே போட்டிருக்கு பாரு.
ஏய் ஹன்சி, அங்கே பாரு, ஆமாம் எவ்வளோ அழகாக நீச்சல் அடிக்குதுன்ட்டு.
ஆமா மாமா, டேங்க் கிளீனர் கூட இருக்கு மாமா.
இன்றைக்கி வந்த வண்டலூர் பயணம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ரிலாக்ஸாக இருக்க என்ஜாய் பண்ண இங்கே ஒரு நாள் எல்லாருமே வந்துட்டு போங்க. இரு.
முக்கியமாக சுத்தம் மெயின்டைன் பண்ணுங்க, அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வெளி ஃபுட்டு கொடுக்காதீங்க. சபரிஸ் டிராவல் வேர்ல்ட்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
போகிற வீடியோ தொடர்ந்து வரும். வேறு எந்த ஸ்பாட் போகலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்களும் சுற்றி பார்க்க முடியும்.
பாய்.
பாய்.